அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவின் ஆவி, இதனை குறித்து பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்தியிருந்த காரியத்திற்காக பரிசுத்த ஆவியனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 9வது வசனம் இங்கே வாசிக்கிறேன். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாமிசத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. இங்க பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஆவி, இது என்ன தேவனுடைய ஆவி? அப்ப இந்த கிறிஸ்துவுடைய ஆவின்னு இது என்ன கிறிஸ்துவுடைய ஆவி? இப்போ தேவனுடைய ஆவியை குறித்து காண்போம். தேவனுடைய ஆவின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆவியானுடைய கிரியைகள் என்னவா இருக்குன்னா சத்தியமா இருக்குது. தேவனே சத்தியம். அந்த சத்தியம் உண்மை. ஒருவன் தேவனுடைய ஆவி உள்ளவனாய் இருந்தால் அவன் என்னவா இருக்கிறான்னா சத்தியத்தின்படியே நடப்பவனாய் இருப்பான், அதில் உண்மை உள்ளவனாகவும் இருப்பான். தேவனுடைய ஆவி ஒருவனுக்குள்ளாக இருந்து நடத்தப்படுகிறான். ஏன்னா சத்தியத்தின்படி அறிந்து உண்மையா நடப்பவர்கள். இந்த உலகத்தை சார்ந்து இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா சத்தியம் இருக்கும், ஆனால் உண்மையின்படி நடக்காமல் இருப்பாங்க. இவை இரண்டும் எந்த சூழ்நிலையிலிருந்தும் அந்த சத்தியத்தை உண்மையிலிருந்து விலகாமல் இருப்பது, இது தேவனுடைய ஆவி. இப்போ கிறிஸ்துவின் ஆவி, இந்த கிறிஸ்துவின் ஆவியை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுடைய ஆவி என்னவா இருக்குன்னா நீதியாகவும் இருக்குது, அன்பாகவும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருவன் தேவனுடைய ஆவியில் உடையவனாயிருந்து சத்தியத்தை அறிந்து அதில் உண்மை உள்ளவனாக இருந்து அந்த உண்மையிலும் நீதியின்படி நடக்குகிறவனாக இருந்தால் அவனுக்கு மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களாய் இருப்பான். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு உலகப்பூர்வமான ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. தராசு நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம்.
இரண்டு பக்கமும் தட்டும், ஒரு பக்கத்தில் எடைக்கல் இருக்கும். இந்த மேல் பாகத்தை பிடித்திருப்பாங்க. இந்த எடைக்கல் தாங்க சத்தியம். இந்த எடைக்கல் பார்த்தீங்கன்னா, அந்த 1 கிலோ கல் வச்சிருக்காங்க. அந்த 1 கிலோ கல்லை நீங்கள் இந்த கல் மாற்றிட்டு இன்னொரு எடைக்கல் வைத்தாலும் அது ஒரே கிலோ தான். அதுதான் சத்தியம். இப்போ இந்த எடைக்கலுக்கு எதிராக நம்ம ஒரு பொருளை வைப்போம். ஒரு காயோ ஏதோ ஒரு காய் வைப்போம். காய்கறிகள் எடைப்படும் போதும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அங்கே என்னவாக இருக்குன்னா, வைக்கிற பொருள் இந்த எடைக்கல்லுக்கு நீதியின்படி சரி சமமாக இருக்கிற வரைக்கும் அதில் நம்ம குறையாமல் சரியாக இந்த 1 கிலோ எடைக்கு ஏற்ற மாதிரி சரியாக அளவு வைப்பது அது நீதி. இந்த மேலே ஒரு கைப்பிடி இருக்கு தெரியுங்களா? அந்த கைப்பிடியில பார்த்தீங்கன்னா அதில் தான் பிடிச்சிருப்பாரு. அதில் ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளு தாங்க நம்மை தேவன் இதில் தான் தீர்மானிக்கிறார். நாம சத்தியமாகிய அந்த எடைக்கல்லும் நீதி இதில் குறையாமும் கூடாமலும் சரியான அளவின்படி சத்தியத்தின்படி உண்மை உள்ளவர்களாக இருந்து அதற்கு நிகரான எடை என்னவா இருக்குன்னா நீதியாக இருக்கு. நம்ம வைக்கிற அளவு காய்கறிகளோட அளவும் சரி சமமாக இருந்தால் அந்த நடுவில் கையில் வைத்திருக்கிற அந்த முள், கைப்பிடியில் இருக்கிற ஒரு முள் பார்த்தீங்கன்னா அது நேராக நம்ம இவ்விரண்டின்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா நம்முடைய தலை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தப்பட்டிருக்கும். இந்த காரியந்தாங்க இதில். இது இந்த தராசுடைய காரியத்தில் அதை பிடித்திருக்கிறவங்க நம்ம தான். நம்ம எப்படி இருக்கணும்னா சத்தியத்தையும் அறிந்து அதன்படி உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அந்த உண்மையிலும் நீதி உள்ளவர்களாக இருக்கும். அப்படி நாம் இருந்தோம் என்றால் நம்மை பரலோகத்திற்கு உரியவர்களுக்கு எந்த தடையும் அல்ல. இந்த காரியத்திலும் பரிசுத்தம் வெளிப்படுத்தும் இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.